வணக்கம். இன்னைக்கு சிம்பிளாக என்னோடய ஸ்டைலில் சிக்கன் கிரேவி நல்லா மணக்க மணக்க சூப்பர் வாசனையாக, அதுவும் டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம்ஸ் காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், கறி மசாலா, சக்தி சிக்கன் மசாலா. இது எல்லாமே மேரினேட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லா மசாலாவையும் எடுத்துக்கோங்க. Ingredients நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கூடவே கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கையாலேயே நல்லா வந்துட்டு மேரினேட் பண்ணுறதுக்காக மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஈரல் பீஸ் மறக்காமல் கேட்டு வாங்கிக்கோங்க உங்களோட சிக்கன் வாங்குகிற கடையில், ஏன்னா இரும்பு சத்து அதிகம். அது நல்லா மேரினேட் ஆகட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் ஆகணும். ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஒரு கெட்டியான பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு பட்டை, பிரியாணி இலை ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எப்பயும் போல் கிரேவிக்கு செய்கிற மாதிரி தான். ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கூடவே கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு நிறையா போட்டுக்கோங்க. வரமிளகாய் ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக விதை எடுத்திருக்கேன், ரொம்ப காரம் வேணான்னு. இது வந்து அத்தன்டிக் டேஸ்ட்டில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் மேரினேட் ஆகிட்டுருக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் ஆனால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த வதக்கிட்டு இருக்கிறது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன், ரொம்ப போட வேணாம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. போட்டுட்டு திருப்பி வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ கைவிடாமல் வந்துட்டு நீங்கள் பரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த வெங்காயம், வர மிளகா அதெல்லாம் ஃப்ளேவர் நமக்கு தெரியணும், நமக்கு ஸ்மெல் வரணும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வதங்கணும். இப்போ மேரினேட் பண்ண நிற்கிற சிக்கன் சிக்கன் பீசஸையும் போட்டுருங்க. கலர் பார்த்தீங்களா, காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால மேரினேஷனும் ஆனதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். இந்த கலரில் இருந்தால் தான் நமக்கு கிரேவியோட கலரும் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு உப்பு. இல்லை நீங்கள் மேரினேட் பண்ணும்போது உப்பு ஆட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களோட விஷயம், எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி மாதிரி கிரேவி வேணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
பட் ஒரு விஷயம், சிக்கன் பீசஸ் நல்லா வதங்கி அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணுங்கள். சிக்கன் பீசஸை போட்ட உடனே தண்ணி வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓப்பனாகவே ஒரு கொதி வரணும். நல்லா வந்துட்டு தண்ணியெல்லாம் கொதித்து வரும்போது நீங்கள் உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த டைம் இந்த டைமில் வந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு திரும்பி மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதும். இப்போ மல்லி, புதினா, கறிவேப்பிலை மூணுமே ஆட் பண்ணியிருக்கேன். புதினா ஃப்ளேவர் வேண்டான்னா விட்டுருங்க. பட் புதினா ஆட் பண்ணும்போது நம்ம கடையிலெல்லாம் பார்சல் கிரேவி வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ புதினாவும் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஒரு கொதி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சண்டே அன்னைக்கு ப்ளைனாக ஒயிட் ரைஸ் வச்சு இந்த சிக்கன் கிரேவி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. Chicken gravy ready. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you.